ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி தான் செய்ய போகிறோம். இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அது பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோ எடுத்து நம்ம ரொம்ப நாள் ஆச்சு. இன்றைக்கி தான் வந்து சமையல் வீடியோ எடுக்கிறோம். ரெகுலராக பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாக் மாதிரியே போயிடுச்சு. இன்றைக்கி சமையல் ஒன்று பார்க்கலாம், சூப்பரான சமையல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து மீல் மேக்கரை வந்து நம்ம வெந்நீரை வந்து ஊற வச்சு புழிஞ்சு எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா நான் வெந்நீர் போட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். மீல் மேக்கர் சேர்த்துடலாம். ஊற வச்சிடலாம். ஊற வச்சு தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மீல் மேக்கர் பார்த்தீங்கன்னா வந்து வெந்நீரில் ஊற வச்சு தண்ணி இல்லாமல் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி கிரேவி செய்யறதுக்கு எல்லா பொருளும் இப்போ ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ எண்ணெய் சட்டி ஹீட் ஆகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு, பட்டை வகை சேர்த்துக்கலாம். பட்டை வகையெல்லாம் நல்லா சவந்துருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்படியே கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டி சேர்த்துருக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். அப்படியே கட் பண்ணி வச்சுக்கிற பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, பார்த்திங்கன்னா மசாலாலாம் சேர்த்தாச்சு. மசாலாலாம் சேர்த்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ வந்து சோயா பீன்ஸை சேர்த்துக்கலாம். சோயா பீன்ஸுக்கு கொஞ்சமாக வந்து தயிர் சேர்த்துக்கலாம்.
இப்போ தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சோயாபீன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சோயாபீன்ஸை மூடி வச்சிடலாம். நல்லா கொதிஞ்சு வரட்டும் கிரேவி. பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மீல் மேக்கர் கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக வந்திருக்கு, நல்லா வாசமாக இருக்குது. கறி செய்யாமலே நம்ம வந்து மீல் மேக்கரை வச்சு வந்து கிரேவி செய்யலாம். சூப்பராக இருக்குது. நீங்களும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கிரேவி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள், பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.